அதுக்கு குறிப்பிட்ட மாதிரி ஒரு முன்னூறு வீடுக்கு மேல இருக்காது சுமார் ஆயிரத்தி இரநூறு வாக்குகள் வச்சிருக்கிறாங்க முன்னூறு வீடுகள் தான் இருக்கு அப்படி முன்னூறு வீடுகள் இருக்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐம்பது வீடு என்று எடுத்துக்கொண்டால் கூட அவர் நேரடியாக அந்த ஐம்பது வீட்டில் கிட்ட வாக்காளை சந்தித்து இந்த படிவத்தை கொடுக்கணும் கூட ஒரு வாரம் தான் ஆகும் ஒரு வாரத்தில் அந்த படிவத்தை கொடுத்துடலாம் ஒரு பத்து நாள்ல திருப்பி வாங்கலாம் அந்த அந்த மூன்று முறை வாக்காளர் வீட்டுக்கு சென்று வீட்டில் இல்லாதிருந்தால் மீண்டும் அந்த படிவத்தை சம்பந்தப்பட்ட வாக்காளர் கொடுக்கணும் இது நடைமுறை அது மட்டுமல்ல ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அந்த தேர்தலுக்கு குறிப்பிட்ட தேர்தல் நடைபெறுகின்ற நாளுக்கு முன்பாக ஒரு வாரத்துக்கு முன்பு ஐந்தே நாளில் அந்த வாக்காளருடைய அடையாள சிலிப்பு கொடுக்கறாங்க அஞ்சு நாள்ல கொடுத்துறாங்க அப்படி ஐந்து நாட்களில் தேர்தல் நடைபெற்ற காலகட்டத்தில் அடையாள சிலிப்பு கொடுக்கின்ற பொழுது ஏன் ஒரு மாசத்துல இந்த படிவத்தை கொடுத்து வாங்க முடியாது அதை திட்டமிட்டு வேண்டும் என்று அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி வராங்க சென்னை மாநகராட்சி மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் சட்டமன்ற தொகுதியில் குறைஞ்சபட்ச எடப்பாடி பேர் தொடர்ந்து மட்டும் தொடர்ந்து இடம்பெற்று வராங்க எங்களுடைய கழகத்தின் சார்பாக இந்த எஸ்ஐஆர் வருவதற்கு முன்பாகவே இறந்தவர்கள் வாக்கள் இறந்தவர்களை வாக்காளி விடுவிக்க வேண்டும் அதோட இரட்டை வாக்காளர் இரண்டு இடத்தில் வாக்காளர் அவருடைய பெயர் குடி நகரத்திலிருந்து அந்த வீட்டிலிருந்து வேறு வீடுக்கு மாறி போய் பலான் இருந்தா அவருடைய பெயர் அதோட போலி வாக்கால் இதையெல்லாம் கண்டறிந்து முறையாக மாவட்ட ஆட்சி தந்திருக்கோம் சுமார் பத்தாயிரம் பேர் எடப்பாடி சட்டமன்ற தொழில் இப்படி சேலம் மாவட்டத்தில் ஒவ்வொரு சட்டமன்ற தொழிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இருக்கிறாங்க